நீங்கள் உங்களை சுற்றி பாருங்களேன், எத்தனை பேர்கிட்ட வீட்டில் நாய் இருக்கோ எல்லா நாய்களுமே ஃபாரின் ப்ரீடாக தான் இருக்குது. பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி வந்த கலாச்சாரம் தாங்க இந்த ஃபாரின் கலாச்சாரம். அவங்களுக்கு தேவையான மாதிரி அவங்க உருவாக்கிக்கிட்டாங்க ஃபாரினர்ஸ். ஆனால் நம்ம கலாச்சாரம் அப்படிங்களாங்க, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே நம்ம கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரம் உருவாயிருச்சுங்க. அந்த காலத்திலேயே புத்திசாலித்தனமாக நம்ம முன்னோர்கள் ஒரு ஒரு தேவை, உணவு பாதுகாக்கிறதுக்கு, வேட்டைக்கு, அப்புறம் கூட போகும்போது பாதுகாப்புக்கு, அப்புறம் நம்ம கிட்ட இருந்த கால்நடைகளை பாதுகாக்கிறதுக்கு, வீட்டை பாதுகாக்கிறதுக்கு, கோட்டையை பாதுகாக்கிறதுக்கு, ஒரு ஒரு பர்பஸுக்கும் பார்த்து பார்த்து ஒவ்வொரு வகையான நாய்களை உருவாக்கியிருக்காங்க. இப்போ இந்த கலாச்சாரத்தில் நம்ம இருக்கும்போதே அவரை பைரவர்னு கும்பிட்றோம், கோவில் கட்டி கும்பிட்டுருக்கோம் அப்படின்னா நினச்சி பாருங்க. ராஜா கூட போகும்போதே குதிரைப்படை, யானைப்படை மாதிரி நாய்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கூட ஈக்குவலாக வச்சுருந்தாங்க. இப்போது அந்த வகையான நாய்கள் பேர் தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் போய் கேட்டு பாருங்களேன், எத்தனை பேருக்கு, கோடிக்கணக்கான பேருக்கு கூட நம்ம நாட்டு நாய்களுடைய பேர்கள் தெரியாமல் மறைஞ்சிருச்சுங்க. அது என்னாச்சு? இப்போவும் அதெல்லாம் ஹண்டிங்க்கு யூஸ் பண்ணுறாங்களா? வேட்டைக்கு பண்ணலாமா? இப்போது அந்த நாய்களுடைய ஃப்யூச்சர் என்ன? இப்போது அந்த நாய்களெல்லாம் என்ன ஆச்சு? அந்த நாய்களை வந்து இனிமேல் உருவாக்க முடியுமா? எத்தனை நாய் வெரைட்டி தான் இன்னும் பாக்கி இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். யாராவது இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா டாக் ரிலேட்டடான பல பயனுள்ள வீடியோக்களை நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். வாங்க வீடியோக்குள்ளே. நீங்கள் டைட்டிலில் பார்த்த மாதிரி முன்ன மாதிரி எல்லாம் இப்போ நாய்களை வந்து நம்ம ஹண்டிங், அதாவது வேட்டைக்கெல்லாம் பயன்படுத்த முடியாதுங்க. அது பேன் பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் நாயை சூஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் சூஸ் பண்ணணும். கீழே இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டுங்களை தெரிவிக்கலாம். நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது இந்த கோம்பை. இது வந்து தேனி சைடில் நிறையா இருக்குன்னு சொல்லி இதை வந்து மருதுபாண்டி பிரதர்ஸ், அதாவது அந்த மருதுபாண்டி சகோதரர்கள் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நினச்சி பாருங்களேன், எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இருந்திருக்கும் இந்த நாயின்னு. இது அப்சல்யூட்லி நல்ல கார்டிங் டாகுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ரொம்ப ப்ரொடெக்ஷனாக இருக்குமா, யார் வளர்த்துட்ருக்காங்களோ அந்த வீட்டுக்கும் எஜமானருக்கும் நல்ல ப்ரொடெக்ஷனாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் லாயல், அதாவது நன்றி உணர்வு நிறையா இருக்குது இந்த நாய்க்கு. இது எவ்வளோ எவ்வளோ எஜமானரையும் அந்த ஃபேமிலியும் ப்ரொடெக்ட் பண்ணுதோ அதே அளவுக்கு ரொம்ப அலர்ட்டாக இருக்குங்க. வெளியாளுங்களை பார்த்தா அவங்கள அவ்வளோ ஈஸியாக நம்பிராது. அவங்கள எப்போவுமே ஒரு வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கும். என்னதான் நம்மளே பேசிகிட்டு இருந்தால் கூட அதை அவங்க மேலே கண்ணு வச்சுட்டே தான் இருக்கும். இது எப்படின்னா வாயை சுற்றி நல்ல டிப்பெல்லாம் அந்த கருப்பாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் வால், அப்புறம் பெடரி ஃபுல்லாகவே கருப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது நான் தப்பாக சொல்லியிருந்தேன்னா கீழே நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்தலாம். ரெண்டாவது வெரைட்டி வந்து ராஜபாளையம். இது எதுக்கு பயன்படுத்துனாங்கன்னா வேட்டைக்கும் பாதுகாவலுக்கும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. வேட்டை பெரிய பெரிய மான் மாதிரி விலங்கு இதை வந்து வேட்டையாடுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பெரிய பெரிய சிங்கம் எல்லாம் வந்ததுன்னா 2-3 ராஜபாளையம் நாய்களெல்லாம் சேர்ந்துருச்சுன்னா அதை எப்படியாவது அடித்து விரட்டிடும்னு சொல்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லை, இது பார்க்குறதுக்கும் நல்லா ஹைட்டாக வெள்ளை கலரில் பிங்க் நோஸ் வச்சுட்டு இருக்கும். அதே மாதிரி நல்ல உடம்பு வந்து நல்ல மஸ்குலராக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்ல ஒரு அத்லெட் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங் வேறு. இது நல்ல ஒரு வேட்டை நாய். பெரிய பெரிய இந்த பன்றி வரும் இல்லையா, இந்த பல்லெல்லாம் வச்சுக்கிட்டு ஊசி ஊசியாக அந்த மாதிரி மிருகங்களையும் இது விரட்டி விடுறதுக்கு ரொம்ப பயன்படுத்தியிருக்காங்க. இது சிப்பிப்பாறைங்க. இது நல்லா ஹைட்டாக லாங் லாங் கால் வச்சுருக்கும். அப்புறம் ராஜபாளையத்தோட மெல்லிசான நாய் தான். நல்ல வேட்டைக்கு நல்ல ஒபீடியண்ட்டாக இருக்குமா, நல்ல ஸ்பீடு, அப்புறம் இன்டெலிஜென்ட்டாக இருக்கும். ஒபீடியண்ட்டாக இருக்கிறதுனாலையும் இன்டெலிஜென்ஸ் நல்லா இருக்கிறதுனாலையும் இதை வந்து போலீஸ்க்கும் ட்ரைனிங் கொடுக்கறது ஈஸின்னு அவங்களும் இதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க சிப்பிப்பாறை. சிலர் கன்னியும் சிப்பிப்பாறையும் கொஞ்சம் சேமுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் கன்னி வந்து கலரில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் அந்த கலர்லேயும் அந்த லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் வேணால் ஃபோட்டோ போடுறேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம பார்க்க போகிற வெரைட்டி கட்டைக்காலுங்க. இது வந்து குட்டையாக இருந்ததுனால இதுக்கு கட்டைக்கால்னு பேர் வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. கால் வந்து இதுக்கு குட்டை குட்டையாக தான் இருக்கும், இந்த படத்தில் பார்க்குற மாதிரி. ஆனால் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான டாகுங்க, குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி ஒரு ஷார்ட்டான ஒரு ஹண்டிங் பண்ணணுன்னா பண்ணிடும். ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லலாம் ஹண்ட் பண்ணாது, ஷார்ட்டான இதுக்கு ஹண்ட் பண்ணிடும். வீட்டுக்கும் நல்ல ஒரு வாட்ச் டாகாகவும் இருக்கும். இது ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால இது வீட்டுக்கு ஏற்ற நாயாக இருந்துகிட்ருக்கு. இது தஞ்சாவூர் சைடில் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே கோவிலில் கூட இதோடைய இந்த வெரைட்டியோடைய சிலை இருக்குது. இது ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுங்க. இந்த வெரைட்டி வந்து முடிவுக்கு வந்துட்டுருக்கு. நீங்கள் ரோட்டில் தெருக்களில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை காப்பாற்றி நம்ம இதுக்கு இந்த ப்ரீடை வந்து நம்ம காப்பாற்றி தான் ஆகணுங்க, சேவ் பண்ணணும் நம்ம. நெக்ஸ்ட்டு வந்து அலுங்கு. இந்த வெரைட்டி வந்து முடி இல்லாமல் இருக்குங்க படத்தில் பார்க்குற மாதிரி. இதுவும் வந்து ரொம்ப தைரியமான, மிக தைரியமான நாய் தான். ஆனால் இது வந்து இப்போது அவைலபிளே இல்லைங்க, முடிஞ்சிருச்சு இந்த வெரைட்டி. இந்த ப்ரீடு வந்து இப்போது இல்லைன்னு சொல்.
அடுத்த வெரைட்டி வந்து ராமநாதபுரத்தோட மந்தை அப்படிங்கிற வெரைட்டி தான். இதுவும் நல்லா கார்டு பண்ணும், ஹண்ட் பண்ணும். அப்புறம் வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு அன்பான நண்பன் மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. லவ்விங்காக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற ப்ரொடெக்ட் பண்ணுறது எல்லாமே பார்த்துக்கும். இது ரொம்ப நல்லா பார்த்துக்கும். இந்த வெரைட்டி பார்த்தீங்களா, இதை நம்ம ரோட்டில் எவ்வளோ பார்த்துருப்போம், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த நாய்களுக்கெல்லாம் நீங்கள் வீடு கொடுக்கணுங்க. வேறு வேறு ஃபாரின் ப்ரீட்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கிறத விட நம்ம தெருக்கள்லேயே பாருங்கள், எல்லாருமே நம்ம நாட்டு நாய்களெல்லாம் தெருக்களில் மிக்ஸ் ஆகிட்டாங்க. அவங்கள எடுத்து அவங்களுக்கு தேவையான உணவு நீரெல்லாம் கொடுத்து வீட்டில் அடைக்கலம் கொடுக்கலாங்க. அதுக்கப்புறம் மலையேறி நாய், இது வந்து நல்லா மலையை வந்து ஏறிடும். ஒரு ஸ்ட்ராங்காக எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லா மலை ஏறி இறங்கிரும்னு சொல்கிறாங்க. நல்லா வேலை செய்யும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஹண்டிங்க்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் செங்கோட்டை அப்படிங்கிற நாய் வந்து புலிகளையே வேட்டையாடிரும் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் புலிகுட்டா அப்படின்னு, அது எந்த வெரைட்டின்னு எனக்கு தெரியல. இது தமிழ்நாடுதே இல்லைன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது வந்து புள்ளிக்குட்டாங்கிறது தஞ்சாவூர் அண்ட் திருச்சியில் தான் இருக்குது. அலுங்க தான் இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு இதை பற்றி தெரியாது. கண்டிப்பாக நீங்கள் கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க. இது தஞ்சாவூர் திருச்சி சைட்லேருந்து வந்திருக்கு. அப்புறம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அலர்ட்டாக இருக்கும், கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆளுங்க கூடயும் ரொம்ப அன்பாகவும் இருக்கும்னு சொல்கிறாங்கங்க. இன்னும் கேட்க போனால் நம்ம கோம்ப நாய் மாதிரியே இதுவும் வந்து யாரையும் ஈஸியாக நம்பிராதான். யாராவது புது ஆளுங்களை பார்த்தா அது கண்டிப்பாக அவங்கக்கிட்ட வந்து அலர்ட் அண்ட் வித்தியாசமாக தான் ஒரு அவங்க மேலே வந்து ஒரு சஸ்பீஷியஸ் தான், அவங்கள வந்து ஒரு டவுட்லேயே தான் பார்த்துட்டு இருக்குமா. இப்போது இந்த வெரைட்டி நாய்களெல்லாம் நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இதிலிருந்து இப்போ இந்த மாதிரி நாய்களை நம்ம எந்த ஒரு வேட்டைக்கும் யூஸ் பண்ண, நம்ம பார்த்த பெரிய பெரிய நாய்கள் எல்லாமே நல்லா வேட்டையாடுற நாய்ங்கங்க. இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்பார்ட்மெண்ட்லேயோ இல்லை சின்ன வீட்டுக்குள்ளே வச்சு இதை துன்புறுத்த முடியாது. இதுக்கெல்லாம் வாரத்துக்கு 30 கிலோமீட்டர் மாதிரியாவது இருக்கணும், ஒர்க் கொடுக்கணும். அதே மாதிரி இவங்கெல்லாம் நல்லா குதிப்பாங்க. இவங்களுக்கு இந்த மாதிரி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் இல்லாமல் வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன வீட்டிலலாம் எடுத்துகிட்டு வந்து வச்சிடாதீங்க. எனக்கு தெரிஞ்ச, அதாவது கட்டக்கால்னு பார்த்தோம் இல்லையா, அந்த குட்டையாக இருக்கிறது அது, அப்புறம் ராமநாதபுரம் மந்தை, இந்த மாதிரி வெரைட்டிங்க மேபி தெரியலை, வீட்டில் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சின்ன வெரைட்டியாக தான் இருக்குது. கோம்பை கூட நல்ல எக்ஸசைஸ் வேணுங்க. மற்றது அதெல்லாமே கூட ஹண்டிங் டாக்ஸ் தானே. எல்லாத்துக்குமே இட வசதி நல்லா இருந்தால் தான் நல்லா ஆரோக்கியமாக மைண்டும் அவங்களுக்கும் மைண்டும் பாடியும் ஆரோக்கியமாக இருக்கும். அவங்களுக்கு தேவையான எக்ஸசைஸு இல்லைன்னா அவங்க கடிக்கிறது இந்த மாதிரி பிரச்சனை வந்துடும்.
மெயின்டைன் பண்ண முடியலன்னா இதெல்லாம் இட வசதியும் மெயின்டைன் பண்ண முடியாதுன்னா இதெல்லாம் வாங்காதீங்க, நீங்கள் எடுத்துகிட்டு வராதீங்க. நமக்கு ரோடுகளிலேயே எல்லாம் நிறைய நம்ம தெருநாய்க்கள், சமூகத்தில் சமூக நாய்கள் நிறையா இருக்காங்க. அவங்களுக்கு வீடு கொடுக்கறத பற்றி தான் நான் எப்போவுமே பேசுவேன். இப்போவும் அதே தான் சொல்கிறேன்.